என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் தேடும் ஒன்று உன்னை விட்டு தள்ளி செல்கின்றது என்று யோசிக்கிறாயா? உன் பிரச்சனைகள் என்னவென்று நீ சொன்னால்தான் எனக்கு தெரியுமா? உனக்குள்ளே தானே இருக்கின்றேனே, நான் உனக்கு புலப்படவில்லையா? என்னை நீ மறந்துவிட்டாய் என்றும் உதாசீனப்படுத்திவிட்டாய் என்றும் நான் கூறவில்லை. அவ்வாறு செய்யவும் மாட்டாய். ஆனால் என்னிடம் பேசும்போது நடந்து முடிந்த கஷ்டத்தை பற்றிய புலம்பல் மட்டுமே கூறுகிறாயே. நான் உன்னிடத்தில் புலம்பக்கூடாதா என்று தானே உன் மனதில் கேள்வி. நான் உன்னிடம் அப்படி கூறுவேனா? முடிந்ததை புலம்பி நீ என்ன சாதித்தாய் குழந்தையே? அதைத்தான் உன்னிடத்தில் நான் சொல்ல வருகின்றேன். என் துணை உனக்கு எப்போதும் உண்டு. நீ எப்போதும் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். தொலைந்து போன பொருளை நினைத்து வருந்துவதா நீ பெற்றது ஒன்றும் இல்லை குழந்தையே. அர்த்தமற்ற புலம்பலா மன அமைதியையும் நிம்மதியையும் இழக்கின்றா. அதற்கு நீ அடுத்து என்ன செய்ய வேண்டும்? எனக்கு வழிகாட்டுங்கள் என விழிப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் தான் என்னிடத்தில் வரவேண்டும் என்று சொல்கின்றேன். நீ நினைத்ததை விட அதிகமாக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றா. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் சாயப்பா நான் ஏற்றுவேன். உன்னை தேடி வரப்போகின்றேன். என்னிடம் முழு மனதோடு உனக்கு தேவையானதை கேள். என்னிடமுள்ள அனைத்தையும் என் செல்லப்பிள்ளையாகிய உனக்கு நான் தருவேன். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ எதற்காக வேதனைப்படுகின்றா? இப்படி வேதனைக்கு மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகின்றாய் குழந்தையே? வெளியே வா, அப்போது எனது ஆசி உனக்கு கிடைக்கும். வெறும் வாய் வார்த்தைகளால் நான் எதையும் சொல்ல மாட்டேன். நான் உன்னுடன் இருக்கும்போது உனது கவலைகளை எனது பாதத்தில் வை. அதன் பின்னர் நடப்பதை பார். உன்னை படைத்தவன் நான். நம்பிக்கையும் பொறுமையும் வேண்டும். உனது கர்ம பலன்கள் முடிந்துவிட்டது. எப்போது நீ என்னை நினைவில் நிறுத்திக் கொண்டு பூஜைகளை செய்தாயோ அப்போதே உன்னுடைய கர்ம பலன்கள் பொடி பொடியாகும். எனது காலடியில் நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் வைக்கும் பரீட்சைத்தான் நீ படும் வேதனை. உண்மையில் ஒருபோதும் நான் பணத்தை விரும்பியதில்லை குழந்தையே. விரும்பவும் எனது பிள்ளைகளை அனுமதிக்கவில்லை. எனது பிள்ளைகளை அதன் பிடியில் விழவும் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் உனக்கு அதை தேவைப்படும் காலகட்டத்தில் நிச்சயம் உன்னை தேடி வரும். யாருக்கும் இல்லை என்று சொல்லாதே. யாரையும் வெறுத்து ஒதுக்காதே. உன்னை தேடி நானே வரப்போகின்றேன். கலங்காமல் தைரியத்தோடு இரு குழந்தையே. எந்த நொடி பொழுதிலும் உன் நிலை மாறலாம். கவலைப்படாதே. உன் சாயப்பா உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை மட்டும் நம்பி யார் இருக்கின்றார்கள் என்பதை யோசி. உன்னுடைய வாழ்க்கை மாறும்.
உன் முன்னேற்றம் கண்டு வியப்பவர்கள் மத்தியில் உன்னை நிறைந்த மனதுடன் வாழ வைப்பேன். கலங்காதே. முயற்சி செய்வது உனது கடமை, முடிவு செய்வது எனது உரிமை. முயற்சியை கைவிடாதே, முடிவைக் கண்டு கலங்காதே. எல்லாம் என் செயல், நல்லதையே செய்வார் சாயப்பா என்று நம்பிக்கையோடு இரு. தோல்வியைக் கண்டு துவளாதே, கிடைக்கவில்லை என்றும் வருந்தாதே. இதைவிட ஒரு பெரிய வாய்ப்பு உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது குழந்தையே. கலங்காதே. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும். உன் ஜாதகத்தில் ஏதோ கட்டம் சரியில்லையாமே. நீ என்னிடம் வந்த பிறகு அதெல்லாம் உனக்கு தேவையில்லை தங்கமே. உன் விதியை மாற்றத்தான் சென்று கொண்டிருக்கின்றேன். உன் ஜாதகத்தையே மாற்றுகின்றேன் பார். எதற்குமே கலங்காதே. உன் சாயப்பா நான் உன் அருகில் இருக்கும்போது என் தங்கமே, நீ கலங்கக்கூடாது. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே. நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ ஜெயிக்கும் வரை உன்னுடனே ஏதாவது ஒரு ரூபத்தில் பக்கத்துணையாக இருப்பேன். கலங்காதே தங்கமே. நீ பெறுகின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், அவமானங்கள் அனைத்துமே நீ இறுதியில் இந்த சாயியிடம் சேர்வதற்கு உண்டான பயிற்சிகளே. நீ Sai சத்சரிதம் படிக்கும்போது அதில் கூறப்பட்டுள்ள வாக்குறுதிகளை தமக்குரைக்கப்பட்டதாக ஏற்றுக்கொண்டால் அந்த வார்த்தைகள் உங்களிடம் செயல்படத் தொடங்கும். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் அதை படிக்கும்போது உங்களுக்காக கூறப்பட்டது போல் தோன்றும். இதுவே Sai சத்சரிதத்தின் மகிமை. உனக்கு குபேரனுடைய பொக்கிஷத்தை பரிசாக தருவேன். மிக பொறுமையுடன் காத்திருந்தாய். இனி சகல சௌபாகியமும் உன்னை வந்து சேரும். என்று முதல் நீ அற்புதங்களை காணப்போகின்றாய். அகரம் முதல் சிகரம் வரை 1000 வாய்ப்புகள் உண்டு. உலகை அறிந்திடு, உழைப்பால் உயர்ந்திடு, உனக்கென ஒரு சரித்திரம் எழுதிடு. உன்னுடன் நான் இருக்கின்றேன். உனக்கெதற்கு கவலை தங்கமே? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. அதுபோல நல்லவர்களை சோதிக்காமல் அவர்களை மென்மைப்படுத்த முடியாது. அன்பு குழந்தையே, எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். என்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். வாழ்க்கையில் அமைதியை கடைப்பிடி. இன்பம் துன்பம் இரண்டிலும் அமைதியை கடைபிடித்தால் வாழ்க்கையில் பல வெற்றியை பெறுவார். அமைதி பேரமைதியை நோக்கி கொண்டு செல்லும். பல பிரச்சனைகளுக்கு அமைதியே சிறந்த மருந்தாக இருக்கும். பொறுமையை சோதிப்பதற்காகவே நிறைய பிரச்சனைகள் உன்னை தேடி வரலாம். ஆனால் நீ அதை கண்டு துவளாமல் என்னை பற்றி நினைத்துக் கொண்டிரு. உனக்காக அனைத்தையுமே நான் மாற்றி அமைப்பேன். நீ என்னத்தான் யோசனை செய்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க எனதருள் வேண்டும் அல்லவா?
உன் யோசனைகளை எல்லாம் சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படியே எவ்வித தடையும் இன்றி நான் நல்லபடியாக முடித்துக் கொடுப்பேன் குழந்தையே. நான் உன் மனதில் இடம் பிடித்த saiappa. நான் இப்போது உனக்கு ஒரு வாக்கு தருகின்றேன். உன் மனக்கவலைகள் தீரும் வரை நான் உன்னுடன் இருப்பேன். உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைத்துத் தருவேன். உன் குடும்பத்தையும் நானே பாதுகாப்பேன். உன்னை காணாத வேளையில் பெற்ற தாய்க்கு இருக்கும் அதே தவிப்பினை நானும் உணர்கிறேன் saiappa. நான் உன் பக்தன் அல்ல, என் பிள்ளை என்று என் கைகளை கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கின்றார். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவோ விளைவிக்காதே. உன் வேலைகளை எல்லாம் நீயே செய்து கொள். நீ மனம் வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது என் வாக்கு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ நினைத்த மாதிரி இல்லாமல் மாறாக செல்கின்றது என்றால் கவலை கொள்ளாதே. உன் saiappa தான் உன் கர்மாக்களிடம் மன்றாடிக் கொண்டிருக்கின்றேன் என்று அர்த்தம். பின்னர் உன் வாழ்க்கையை சரி செய்வதற்கே இது போன்ற பரீட்சை. என் பிள்ளையாகிய உன்னை இதில் வெற்றி அடைய செய்து உன் வாழ்க்கையை நான் சீரமைப்பேன் என்று நான் உறுதி செய்கின்றேன். அறியாமல் செய்யும் தவறுகளை விட அறிந்து செய்யும் தவறுகளே இன்றைய உலகில் அதிகம். காரணம் சுயநலம். தன்னுடைய நலனுக்காக யாருடைய நலனையும் நாசம் செய்யும் எண்ணம். இந்த எண்ணம் இன்று சுகத்தை கொடுக்கலாம். ஆனால் வரும் காலம் என்று ஒன்று உள்ளது. நீ அறிந்ததை விட அறியாதது உனக்கு தகுந்த பாடத்தை கற்பிக்கும். சிந்தித்து செயல்படு. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு தோன்றி மறையாமல் இருந்தால் சாதிக்கும் வழியை நான் பிறக்க செய்வேன். உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் அது உன்னை செதுக்க வருவதாக நினைத்து எதிர்கொள். சிதைந்து போக மாட்டாய். உனக்கு ஒரு சிக்கல் வருகின்றது என்றால் அது உனக்கான சிறந்ததை செய்வதற்கான வாய்ப்பாக இருக்கும். துணிந்து செயல்படு. தூக்கி எறிந்தவர்களை துரத்தாதே. அன்பு ஒன்றும் குப்பையல்ல, பொக்கிஷம் குழந்தையே. பிறரால் தனிமைப்படுத்தப்பட்டால் ஒரு நாளும் வருந்தாதே. என்றாவது நான் உன்னை வெறுத்திருக்கின்றேனா? நான் இருக்கிறேனடா என் செல்லமே. கலங்காதே. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். அதிசயம் நிகழ்த்தி அற்புதமான வாழ்வை நான் தருவேன். உனக்கான நேரம் வரப்போகின்றது. உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழப்போகின்றது. உனக்கான வளமான வசந்த காலம் வரப்போகின்றது. உன் கனவு வாழ்க்கை உன் கைக்கு வரும் நேரம் இது. என் செல்ல குழந்தையே, நான் உன் பிரார்த்தனையை கேட்டேன். உன் எண்ணம் போல் எல்லாம் நடக்கும். கலங்காதிரு. உனக்கு நாளை புதிய அற்புதங்கள் நிகழப்போகின்றன. விபூதியை நெற்றியில் பூசு.
உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீ நினைத்தபடி அனைத்தும் சுகமாக நடக்கும். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன் தங்கமே. நான் இருக்கும்போது நீ எதற்கும் யாருக்காகவும் கண்ணீர் விடக்கூடாது. தயை நிறைந்த இதயமும் வாய்மை நிறைந்த சொல்லும் பிறருக்கு சேவை செய்யும் தீவிரமும் கொண்டவருக்கு ஒரு காலத்திலும் எந்தவித தீய சக்தியாலும் பாதிப்பு ஏற்படாது. உன் வேண்டுதல்கள் வீண் போகவில்லை. அதற்கு பதில்கள் கூடிய விரைவாக உன்னை வந்து சேரும். அதுவரை உன் பிரார்த்தனையை செய்து கொண்டே இரு. உன்னை கண்காணித்து வருகின்றேன். உன் தேவையை பூர்த்தி செய்வேன். மனம் தளராது விழிப்புடன் இருந்து வா. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது குழந்தையே. நீ மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு ஆறுதலாகவும் நல்ல மாறுதலாகவும் உன் saiappa நான் இருக்கின்றேன். நான் உனக்கு கொடுக்க இருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாகவே இருக்கும். உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி நாளை கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ பட்ட துன்பம் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கும்படி நான் செய்யப் போகின்றேன். சிறு சறுக்கல் தான் ஏற்பட்டுள்ளது. கவலை வேண்டாம். உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன்னை தூக்கிவிட எனது கடமை வெகு விரைவில் நடக்கும். நான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். என்னை நீ பிடித்துக்கொள். புதிய வழிகளை நான் உனக்கு உருவாக்கி தருவேன். நீ எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ அதையே என்னிடமிருந்து நீ பெறப்போகின்றாய். கலங்காதே தங்கமே. உன் வாழ்க்கையில் நடப்பது எதுவும் நீயாக விரும்புவதில்லை. எல்லாம் கடவுளின் விருப்பம்தான். ஒருவர் உன் வாழ்க்கையில் வருவதும் போவதும். எனவே வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அமைதியாக அனைத்தையும் கடந்து செல். உன் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். பக்குவப்பட்ட மனமும் மறுத்துப்போன மனமும் எந்த உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுப்பதில்லை. தேவையில்லாமல் உன் நிலையை விமர்சிப்பவர்களிடம் சிரித்துக்கொண்டே சொல், யாருடைய வாழ்க்கையும் இன்னும் முடியவில்லை என்று. பிறருக்காக வாழ நினைப்பது தவறல்ல. பிறருக்காக தன்னுடைய வாழ்க்கையை இழப்பது தான் தவறு குழந்தையே. கால் நனையாமல் கடல் கடந்தவர்கள் உண்டு. ஆனால் கண் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவர்கள் இவ்வுலகில் யாருமே இல்லை. உலகிலேயே மிகவும் ஆபத்தான பயணம் எதுவென்றால் நல்லவர்களாய் நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பது தான். ஏதோ சில காரணங்களால் பிறர் செய்யும் தவறுகளை நீ பொறுத்து கொண்டு போனால் அதிகமாக ஆடுவார்கள், உன்மீதே பழி போடுவார்கள். ஆரம்பத்திலேயே அதை தடுத்துவிடு. வலிமை மிக்க வீரனாக இருப்பதை விட ஒருவன் பொறுமை மிக்கவனாக இருப்பது நல்லது. ஒரு நகரத்தை அடக்கி ஆள்வதை விட தன் கோபத்தை அடக்கி ஆள்வது மிகவும் நல்லது. வாழ்க்கையில் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கின்ற முதல் விஷயம், நாம் பாசம் வைத்திருக்கின்ற அனைவரும் நம் மீதும் பாசம் வைத்திருப்பார்கள் என்று கற்பனை செய்வது தான். நிற்கும் குதிரைக்கு மதிப்பில்லை குழந்தையே, ஓடும் குதிரைக்கே மதிப்பு உண்டு. வாழ்க்கையும் அப்படித்தான். ஓடிக்கொண்டே இரு, மதிப்பு உன்னை தானாக தேடி வரும். பக்குவம் என்பது தெளிவாயிருப்பதில் அல்ல, எது நடந்தாலும் நிதானமாக இருப்பதே. குத்தி காட்டும் மனிதர்களுக்கும் சுட்டி காட்டும் மனிதர்களுக்கும் இடையில் சிரித்துக்கொண்டு வாழ்வது தான் சவாலான வாழ்க்கை. கலங்காதே, உனக்கு துணையாக உன் சாயப்பா என்று உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். நம்மை சுற்றியுள்ளவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று மனதார நினைத்தால் மற்றவர்கள் வளர்வது நமக்கு சந்தோஷத்தை அளித்தால், சுற்றியுள்ளவர்களை வெறுக்காமல் எல்லோரையும் அன்பாக பார்த்தால் நமது வாழ்க்கையில் நாம் எது செய்தாலும் அது நன்மையாகவே முடியும். இதுவே பிரபஞ்ச பேராற்றல். மனிதர்கள் உன்னை தாழ்த்தினால் கடவுள் உன்னை உயர்த்துவார் என்பதை மறந்து போகாதே. ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் மனிதன், ஆடிய ஆட்டத்திற்கு எல்லாம் கூலி கொடுப்பவன் இறைவன். வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்து நில். குனிந்து கொடுக்க தொடங்கிவிட்டால் நிமிரவிடாது இந்த சமூகம். உன் மனதிற்குள் இருக்கும் அச்சம்தான் உன் முதல் எதிரி. நீ தயங்கி நிற்கும் நொடிதான் உன் முதல் தோல்வி. வாழ்க்கையே போராட்டமாக இருக்கின்றதே என்று கவலைப்படாதே தங்கமே. விரைவில் இந்த நிலைமை மாறும். என் மீது நம்பிக்கை வை, எல்லாம் சரியாகிவிடும். ஒரு ரெட்டிப்பு நன்மை உன் வீடு தேடி வரும். கலங்காதே, உன் வீட்டு வாசற்படியிலேயே நின்று கொண்டிருக்கின்றேன். என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்து பார். நான் உன்னுடன் பேசுவேன் குழந்தையே. இப்போது உங்கள் நேரம். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த ஒன்றை நீ பெறப்போகின்றாய். அது இறுதியாக நடக்கப் போகின்றது. உன் பொறுமை, நம்பிக்கை மற்றும் என் மீதான நம்பிக்கை பெரிய அளவில் பலன் தரப்போகின்றது. திடீர் திருப்புமுனைக்கு தயாராகு குழந்தையே. என்னுடைய கோவிலுக்கு வந்து 2 விளக்குகளை ஏற்றி என்னை வழிபட்டு செல். எனக்கு தட்சணையும் கொடு. என் பிரசாதம் சாப்பிட்டு செல். உன் உடல்நிலை சீராகும். உன்னால் முடிந்தவரை அன்னதானம் செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். தட்சணை என்றால் பெரிய அளவில் தான் இருக்க வேண்டும் என்றல்ல குழந்தையே. நீ எனக்கு 1 ரூபாய் கொடுத்தால் கூட எனக்கு சந்தோஷம்தான். அதை கோடி ரூபாயாக மாற்றி உன்னிடமே கொடுப்பேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.